தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்பில் ஏதாவது கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய லைஃப்பில் எல்லா மாற்றங்கள் வருமா, நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த மாதத்தில் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு கண்ணை திறந்து விட்டு இந்த இந்த வழியில் போப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். அந்த வழியில் போப்பா அவனுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளோவுமே யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களோட பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டே டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். mithuna rasi யில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு புத்துணர்ச்சியான மாதங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணு மாதம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. இந்த மாதத்தில் நீங்கள் பொதுவாகவே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புதிய தொழில் தொடங்குறது, புதிய உத்திகளை கையாளுறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஐடியாக்கள் என்னெல்லாம் செய்யலாம், எது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற திட்டமிடல். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம அதை யோசிக்கணும், அதை பற்றி சிந்தனைக்குள்ளே போகணும், அதை ஃபஸ்ட்டு பழகணும், இதை தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரையறை பண்ணிட்டு தான் அந்த காரியத்துக்குள்ளே இறங்கணும். இப்போ எடுத்த உடனே போய் சிக்ஸர் அடிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேட்டை கொடுத்து அடிச்சிட முடியாது. அவர் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அந்த இடத்துல கிரவுண்ட்லேயே நம்ம வந்து விளையாட முடியும். அந்த மாதிரி உங்களுடைய சூழல் என்ன, உங்களுடைய அந்த ஐடியா என்னங்கிறத ஃபஸ்ட்டு திங்க் பண்ணக்கூடிய காலமாக நீங்கள் எடுத்துக்க இந்த நாலு மாதம். ஏன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து சனி பயிற்சியும் உங்களுக்கு பெருசாக பாதகத்தை கொடுக்கல, குரு பயிற்சியும் பெருசாக பாதகத்தை கொடுக்கல, ராகுகேது பயிற்சியும் பாதகத்தை கொடுக்கல. ஆக மொத்தத்தில் சுப பலன்கள் அதீதமாக இருக்குது. இப்போ அந்த சுப பலன்கள் அதிகமாக இருக்கிற இந்த காலத்தில் பொதுவாகவே நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு அந்த வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நேரம் கிடைக்காதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிடுறாங்க. ஏதோ கிடைக்கிற போக்கில் அப்படியே போகிறது. போன வருஷம் எனக்கு சரியில்லை, இருபத்தி ஒன்று சரியில்லை, இருபத்தி மூணு சரியில்லை, நிறைய படாத பாடு பட்டங்க, எனக்கு வந்து இது வரைக்கும் எனக்கு எந்த வாய்ப்பு அமையலைங்கன்னு சொல்கிறவங்க அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், மிதுனராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக சரியில்லைம்பா. ஆனால் வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்காது. ஆனால் அந்த நல்ல நல்ல வாய்ப்புக்கும் ஒரு சில மாதங்கள் வந்திருக்கும், அதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு வரையறை பண்ணி உங்களுக்கு இந்த மூணு மாதம் சொன்னேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். மே, ஜூன், ஜூலை கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஏப்ரல் தான் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் மெயினாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, கம்ப்யூட்டர் லைன், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க, அதே மாதிரி எலக்ட்ரிக் லைனில் இருக்கிறவங்க, இந்த பழைய இரும்பு பழைய இரும்பு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் ரொம்ப அற்புதமான நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டீச்சிங் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்க பதவி ப்ரொமோஷன் கிடைக்கும். பேங்கிங் லைனில் இருக்கிறவங்க பதவி ப்ரொமோஷன் கிடைக்கும். இவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டம் மிதுன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதுக்கான எஃபோர்ட் பட்டு போட்டால் போதும், கண்டிப்பாக ரிசல்ட் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. தாராளமாக இந்த காலகட்டங்கள் கிடைச்சா எடுத்துக்கலாம். அது நான் சொன்ன அந்த மே ஜூன் ஜூலையில் வந்தால் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஃபேமிலி விஷயங்களில் அதீதமான குழப்பங்கள் இருக்குதுங்க, எப்போவுமே சண்டையாகவே இருக்குதுங்க. கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருந்தோம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லா தான் இருந்தாங்க, என் பொண்ணு நல்லா தான் போய் வாழ்ந்தாங்க, இன்றைக்கி சண்டையோடு வந்து வீட்டில் இருக்கிறாங்க, நான் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஏன்னா எங்கள் ஜாதகம் பார்க்க வரவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, இந்த கணவனுடைய பிரிவினைகள் அதீதமாக இருக்குது, இப்போ நடந்துட்டு இருக்கு. அவங்களோட வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாத வந்து சண்டைகள், அப்பா அம்மா கூட இருந்தாலும் சண்டை, அப்பா அம்மா விட்டு தனி கொடுத்துட்டு இருந்தாலும் சண்டைங்கிற மாதிரி நிறைய நடக்குது. அப்போ இந்த மாதிரியான சூழல்கள் மிதுன ராசிக்காரங்க சந்திச்சிருந்தீங்கனாலோ அல்லது இந்த சூழல்கள் வருமா அப்படின்னு பயம் இருந்தாலும் போட்டு குழப்பிக்காமல் இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா இந்த டைம் பீரியடில் ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங் அதிகரிக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது நேரடியாக டேரெக்டாக தைரியஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதே மாதிரி பாகிஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் போய் அமர போகிறார் எப்போ கும்பராசியில். அப்போ கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் கவனிக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் அந்த காலங்களில் கொஞ்சம் அதீதமான கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி ராகுவோட இணையும் பொழுது கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க, மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி வீடு வாங்குறது, எதை வாங்குறது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக ஒரு அசையா சொத்து ஒன்று வாங்குவீங்க இந்த இயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அசையா சொத்து உங்கள் பேர்லேயோ அல்லது மனைவி பேர்லையோ அல்லது கணவர் பேர்லையோ அல்லது பிள்ளைகள் பேர்லையோ ஏதோ ஒரு வழியில் ஒரு அசையா சொத்து ஒன்று அமைய, பழைய சொத்து ஒன்று புதுப்பிப்பீங்க. ரொம்ப நாள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தீர்றதை கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் உணர போகிறீங்க. அதை எதை பற்றி கவலைப்பட்டுக்க வேண்டாம். அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கல்வி தகுதி இன்னும் அதிகமாகும். ரொம்பவும் மந்தமாக இருந்தீங்கன்னா அந்த மந்தநிலை கம்மியாகும். அடிக்கடி உடம்பு சரியில்லைங்க, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று பிரச்சனை வருதுலாம் சொல்லுவாங்க. சார் டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் பட் எனக்கு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி வீட்டில் ஒரு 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 நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுறேங்க, திருஷ்டி அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்களா வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போங்க. வார வாரம் வந்து வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வந்து சனீஸ்வரரையும் ராகு கேதுவையும் குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுங்கள். காலபைரவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் போய் வழிபாடு செஞ்சு வாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்க போது தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரொடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.